நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க? இந்த திருப்பணி உங்களுக்கு எந்த அளவுக்கு திருப்தி தரப்படுகிறது? உங்கள் யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்க? உங்கள் குடும்பத்தோடு வந்திருக்கீங்களா? நண்பர்களோடு வந்திருக்கீங்களா? எந்த மாவட்டத்தில் வந்து எதன் மூலமாக வந்தீங்க? எதனால் வர ஆர்வம் இருந்தது?
வணக்கம் நண்பர்களே, நான் மதுரை மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். என் கூட என் குடும்பத்தோட ஒரு எல்லோரும் வந்திருக்கோம். மதுரை மாவட்டத்துலேருந்து கிட்டத்தட்ட ஐம்பது பேர் வந்திருக்கோம். எல்லாம் வாட்ஸ்அப் தளத்தை பார்த்து நாங்கள் கண்டுபிடிச்சி இதில் இந்த இடத்துல வந்தோம். காலையில் மூணு மணிக்கு எந்திரிச்சு கிளம்பிட்டோம். நல்லா அருமையாக இருந்துச்சு. எங்களுக்கு அசதி இல்லை, ஒன்றும் இல்லை. அங்கே வந்து நல்ல முறையில் வேலை செய்யும்போது நல்ல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. வசதி, சாப்பாடு வசதியிலேருந்து எல்லாமே அவ அடிக்கடி வந்துட்டு இருக்கு. டீ, பிஸ்கெட்டு எல்லாமே குறையில்லை. பாதாம் பால்லேருந்து நீர் எல்லாம். இந்த இப்போ பள்ளிகளுக்கும் கல் பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுக்கப்பட்ட இந்த இக்காலத்தில், அது மார்கழி மாதம், இந்த இறைவனை வணங்கக்கூடிய இருக்கும் இந்த மாதத்தில் அருமையாக ஏற்பாடு செஞ்ச இந்த குழு, கோயில் சார்ந்த குழுவுகளுக்கும் நன்றி. ஏன்னா இந்த இரு குழந்தைகள், பத்து வயதுக்குள்ளே இருக்கிற ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் ரொம்ப விருப்பப்பட்டு தன்னார்வத்தோடு வந்து செயல்படும் போது தன்னுடைய முன்னோர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் வழிபட்ட ஸ்தலத்தை, நம்மளுடைய அந்த ஆலய வழிபாட்டை இவங்க மனசில் இப்போ தான் விதையாக விதைச்சிருக்கோம். இது ஆலமரம் போல் வளர்ந்து நம்மளுடைய அடுத்த ஜ அந்த ஜென்ரேஷன், இந்த அடுத்த தலைமுறைக்கு இது வந்து நம்ம ஒரு விதையை போல் விதைச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த த- அடுத்த தலைமுறையும் நம்ம இதை பாதுகாப்பாகவும் மேன்மேலும் இதை இதை போற்றும்படி, இதனுடைய அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கும்படி, இந்த விராலிமலையினுடைய முருகனுடைய அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கும்படி ஏற்பாடு செய்து கொடுத்த கோயில் குழு சாருக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம்.